மும்மொழிகளிலான இலக்கிய படைப்பாளர்களுக்கு இன்று விருது மற்றும் பணப்பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்படுகின்றார்கள். அடுத்ததாக சுய சிறுவர் இலக்கியம் தமிழ் மொழிக்கான இந்த விருதினை அடுத்ததாக வழங்க எதிர்பார்க்கின்றோம். இந்த விருதுக்காக பரிந்துரைக்கப்பட்டவர்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். மீராவின் தம்பி நூலுக்காக Sriranjani Vijenthira, அம்புலிக்காக ஆ பவுநந்தி, அம்சகியும் நண்பர்களுக்காக த மேகராசா மேரா. 2025ஆம் ஆண்டிற்கான சிறந்த சிறுவர் இலக்கியத்திற்கான அரச விருது மற்றும் பணப்பரிசினை பெற்றுக் கொள்கின்றார் அம்புலி என்ற சிறுவர் நூலினை படைத்த அ பவுநந்தி அவர்கள். வெற்றியாளர் தனக்கான விருதினையும் பணப்பரிசினையும் பெறுகின்ற அதே வேளையில் நாம் இந்த விருதிக்காக பரிந்துரைக்கப்பட்ட மீராவின் தம்பி Sriranjani Vijenthira அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். உங்களுக்கான சான்றிதழ் மற்றும் பணப்பரிசினை பெற்றுக் கொள்வதற்காக.